புவிவாழ் கவரா நாயுடு திருமண தகவல் மையம். இது கோவை மாவட்டத்திலிருந்து நாயுடு இன மக்களுக்காக எங்களது குடும்பம் தனது திருமண சேவையை ஆன்லைன் மூலமாக இந்தியா முழுவதும் உள்ள நாயுடு மக்களுக்கு நாங்கள் செய்து வருகின்றோம். எனது சொந்தங்களே, இதில் எவ்விதமான மறைமுக அல்லது வேறு ஏதாவது வழியில் உங்களிடம் இருக்கக்கூடிய பணத்தை பிடுங்கக்கூடிய எண்ணங்களோ மனோபாவங்களோ இல்லை. இது நாங்களும் நமது இனம் என்ற அடிப்படையில் இதை ஆரம்பித்து கடந்த 4 வருடங்களாக இதை நடத்தி வருகிறோம். எண்ணற்ற திருமணங்கள் நமது இன சொந்தங்களுக்கு நடைபெற்றிருக்கிறது. யூடியூப்பில் போடுவதால் இது ஏதோ ஏமாற்று வேலை என்று தயவு செய்து இதை நினைத்து கொள்ள வேண்டாம். இது நமது மக்களுக்காக நடத்தக்கூடிய ஒரு விஷயம். நம்பிக்கை உள்ளவர்கள் மட்டும் இதில் இணைந்து கொண்டால் போதும். பதிவு கட்டணம் கிடையாது, புரோக்கர் கமிஷன் கிடையாது, தரகர் கமிஷன் கிடையாது. ஒரு ஜாதகம் 40 ரூபாய். நீங்கள் 15 ஜாதகங்களுக்கு பணம் செலுத்தி உங்கள் ராசி நட்சத்திரத்திற்கு உண்டான பெண் ஜாதகங்களை பெற்று நேரடியாக அந்த பெண் வீட்டாரிடம் தொடர்பு கொண்டு நீங்கள் உங்களது திருமணத்தை நடத்தி முடித்துக் கொள்ளலாம். அதாவது நமது இனத்தில் நமது கல்விக்கு ஏற்ற பெண்ணை துலாவுவதை விட்டுவிட்டு கல்விக்கு அப்பாற்பட்டு, அதாவது ஒரு பிஎஸ்சி படித்தவர்கள் எம்எஸ்சி, எம்எட், பிஎட், அது எஸ்எல்சி படித்தவர்கள் அதே மாதிரி பிஎட் பொண்ணையும் எதிர்பார்ப்பதும் டாக்டர் பொண்ணை எதிர்பார்ப்பதும், அதே போல் ஒரு 40 வயதுக்கு உட்பட்டவர்கள் ஒரு 26 வயது 23, 28 இந்த மாதிரி எதிர்பார்ப்பதும், அதுதான் உங்களுடைய திருமணத்துக்குண்டான தடை என்பதை தயவு செய்து நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். எனில் நாங்கள் இதை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் எண்ணற்ற நபர்கள் இந்த தவறை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏனெனில் அவர்கள் அவர்களுடைய பிள்ளையை வளர்க்க வேண்டும், நன்றாக படிக்க வைக்க வேண்டும் என்ற எண்ணம் இருப்பது தவறில்லை. ஆனால் இவர்களைப் போலவே அவர்கள் பெண்களும் அவர்களுடைய கல்விக்கு ஏற்ற மணமகன் தேவை என்பதை அவர்கள் நினைத்து பார்ப்பார்கள் என்பதை மறந்து விடுகிறார்கள். இதனால் தான் எண்ணற்ற டைவர்ஸ்கள், மறுமணங்கள், டைவர்ஸ்கள் உற்பத்தியாகின்றன. பொருத்தமில்லாத திருமணம் எங்கே போய் முடிகிறது என்பதை நீங்கள் நினைத்து கொள்ள வேண்டும். இதில் நிறைய பேர் இந்த 40 ரூபாய் தானே நாம் கேட்டு பார்ப்போம் கேட்டு பார்ப்போம் என்று நிறைய ஜாதகங்களை வாங்கி வாங்கி பார்த்துவிட்டு கடைசியில் ஓய்ந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் உருவாகின்றது. அந்த தவறை தயவு செய்து இதில் வரக்கூடிய நமது சொந்தங்கள் செய்ய வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஒரு ஜாதகம் எடுத்தாலும் உங்களுடைய மாவட்டத்திற்கு சுற்று வட்டாரத்தில் 30 கிலோமீட்டருக்கு அல்லது ஒரு 50 கிலோமீட்டருக்குள் இருக்கக்கூடிய ஒரு ஜாதகங்களும், அதே போல் வந்து ஒரு பிஎட் படித்தவர்கள் பிகாம் பிஎஸ்சி என்ற பெண்ணையும், அதே போல் வந்து டிப்ளமோ படித்தவர்கள் ஐடிஐ 10th 8th என்ற பெண்ணையும் இவ்வாறு அவர்கள் தேர்வு செய்வதன் மூலம் உங்களது திருமணம் நிச்சயமாக நல்ல முறையில் நடைமுறையில் வரும், நிச்சயம் நடக்கும். ஆனால் இதில் மாறி என அதாவது பிரம்மாண்டமான ஒரு தோற்றம் விமானமாக வேண்டும் என்று ஏதோ ஒரு கற்பனையில் உங்களுடைய வாழ்க்கையை ஓட்டினால் நீங்கள் திருமணம் என்பது மீண்டும் மீண்டும் காலதாமதம் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். அதற்கு பெற்றோர்களோ அது நீங்களோ உடந்தையாக தயவு செய்து இருக்க வேண்டாம். ஏனெனில் தயவு செய்து இருந்தால் உங்களது வயது கடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். ஆகவே இதில் அதே போல் பெண்களுக்கு முற்றிலும் இலவசம், பெண்களுக்கு விதமான கட்டணம் கிடையாது. நேரடியாக உங்களது மணமகனை தேர்வு செய்து நீங்களே நேரடியாக பேசிக்கொள்ளலாம். ஆகையால் நமது இன சொந்தங்கள் எங்கிருந்தாலும் திருமணமாகாதவர்களுக்கு இந்த விவரங்களை சொல்லி இந்த தொலைபேசி எண்ணை கொடு.